بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. عن أم سلمة رضي الله تعالى عنها قالت: جاءت أم سليم إلى رسول الله صلى الله عليه وسلم فقالت: يا رسول الله، إن الله لا يستحي من الحق، فهل على المرأة من غسل إذا إذا احتلمت؟ قال النبي صلى الله عليه وسلم: إذا رأت الماء. فغطت أم سليم أم سلمة تعني وجهها وقالت: يا رسول الله، وتحتلم المرأة؟ قال: نعم، تربت يمينك فبما يشبهها ولدها. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக அல் ஹயா ஃபில் இல்ம், கற்றலில் நாணம் என்ற தலைப்பின் கீழ் முஜாஹித் ரஹ்மமுல்லா அவர்கள் சொன்னார்கள், ல யத்தஅல்லமுல் இல்ம முஸ்தஹியின் வலா முஸ் வலா முஸ்தக்பிருன். இருவர் கல்வியை கற்றுக்கொள்ள மாட்டார்கள், வெட்கப்படுபவரும் தனக்கெல்லாம் தெரிந்துவிட்டது என கருதி அகந்தை கொள்பவரும் ஒரு காலும் கல்வியை கற்றுக்கொள்ள மாட்டார் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தீமைகளையும் மானக்கேடான செயல்களையும் செய்வதற்கு வெட்கப்படுவதுதான் வரவேற்கத்தக்க நாணம். அறியாமை அகற்றுவதில் வெட்கப்படுவதும் பெருமையால் கற்று கற்க மறுப்பதும் தீய குணங்களாகும். எனவே கற்பதில் நாணம் கூடாது. மேலதிக செய்தியை ஃபத்ஹுல் பாரியிலே நாம் பார்க்கலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். உம்மு சலமா யாருன்னு சொன்னால் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவருடைய மனைவி. உம்மு சுலைம் அவர்கள் நபி அவரிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இன்னல்லாஹ லா யஸ்தஹீமுல் ஹக், அல்லாஹ்வின் தூதர் தூதரே, சத்தியத்தை சொல்ல அல்லாஹ் வெட்கப்படுவதில்லை என்று ஒரு முன்னுரையாக கூறிவிட்டு, ஃபஹல் அலல் மர்அதி மின் குஸ்லின் இதஹ்தலமத், உடனே கேள்வியினுள் நுழையாமல் முன்னுரையாக ஒரு கருத்தை சொல்லிவிட்டு கேட்டார்கள், பெண்ணொருத்திக்கு தூக்கத்தில் இஸ்கலிதம் ஏற்பட்டால் அவள் மீது குளியல் கடமையாகுமா? ஃபஹல் அல் மர்அதி மின் குஸ்லின் இதஹ்தலமத் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதா ரஅத்தில் மா, அவர்கள் ஆம், உறங்கி விழித்ததும் தன் மீது தங்கள் நீர், இந்திரிய நீர் அல்லது மதன என்று சொல்வார்கள், நீரை பார்த்தால் குளியல் அவர்கள் மீது கடமையாகும் என்று பதிலளித்தார்கள். ஃபகத்தத் உம்மு சலமா, நபிகளாருடைய இந்த பதிலை கேட்டு உம்மு சலமா அவர்கள் உடனே வெட்கத்தால் எனது நான் வெட்கத்தால் எனது முகத்தை மூடிக்கொண்டு பெண்களுக்கும் ஸ்கலிதம் ஏற்படுமான்னு கேட்டார்கள். தஹ்தலிமில் மர்ஆ, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, பெண்களுக்கும் ஸ்கலிதம் ஏற்படுமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தரிபத் யமீனுக ஃபபிம யுஷ்பிஹுஹா வலதுஹா, உன் வலக்கரம் மண்ணை கவ்வட்டும், உனது வலக்கரம் மண்ணை கவ்வட்டும் என்று இங்கு கேட்கப்பட்டிருக்கிறது. நபிகளார் சொன்னார்கள், உன் வலக்கரம் மண்ணை கவ்வட்டும் என்பது ஒருவரை அவரது அறியாமையை குறித்து எச்சரிக்கும் எச்சரிக்கும் போது அரபுகள் கூறும் சொல்லாகும். உண்மையிலே அவரது வலக்கரம் மண்ணை கவ்வட்டும் என்றால் என்ற பொருளில் இச்சொல்லை அவர்கள் ஆள்வதில்லை என்ற செய்தி ஃபத்துல் பாரியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, உன் வலக்கரம் மண்ணை கவ்வட்டும் நன்றாக கேட்டாய் போ, பிற பிறகு எவ்வாறு குழந்தை தாயின் சாயலில் பிறக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸ் புகாரியிலே இருநூற்றி எண்பத்தி ரெண்டாவது, மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தாறு, ஆறாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆகிய எண்களிலும், முஸ்லீமிலே அஞ்சூற்றி இருபத்தி மூணு, அஞ்சூற்றி இருபத்தி நாலு, திருமிதியிலே நூற்றி பதிமூணு, நசையிலே நூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறு, நூற்றி தொண்ணூற்றி ஏழு, இப்னு மாஜா போன்ற பல கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆணுடைய விந்தணு பெண்ணுடைய கருமுட்டை ஆகிய இரு இணைவ இணை இணைவால் கருவுதல் கருவுறுதல் நடைபெறுகிறது. இவை இரண்டும் நீர்மங்கங்கள் ஆகும். ஆகவேதான் இவற்றை நீர் என ஹதீஸ்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டின் எது கை ஓங்குகிறதோ அதன் சாயலில் குழந்தை அமையும். ஆணுடைய குரோமோசோம்கள் இனக்கீற்று ஒவ்வொன்றிலும் இரண்டில் இரண்டில் எது ஓங்குகிறதோ அதன் சாயலிலே குழந்தை இருக்கும் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெண்கள் தமக்கு ஏற்படும் ஐயம் குறித்து வினவுவதற்கு வெட்கப்படலாகாது. ஆண்களுக்கு தூக்கத்தில் விந்து வெளிப்பட்டு விழி விழித்த பின் ஈரத்தை கண்டால் குளியல் கடமையாவது போன்று பெண்களுக்கு பெண்களுக்கு தூக்கத்தில் நீர் வெளிப்பட்டு விழித்த பின் ஈரத்தை கண்டால் அவர்கள் மீது குளியல் கடமையாகும் என அறிவுறுத்தப்படுகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்சாரி பெண்களை பொறுத்தவரையில் மதினத்து வாசிகள் மார்க்க விடயங்கள் விளங்குவதில் அவர்கள் மிக ஆர்வமுள்ளவர்களாக இருந்தார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், நிஅமன் நிசா நிசாஉல் அன்சார் லம் யம்னஅஹுன்ன அல் ஹயா அயதஃபக்கஹன ஃபித்தீன். பெண்களுள் சிறந்தவர்கள் மதினாவாசிகளான அன்சாரி பெண்களே. ஏனெனில் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு வெட்கம் ஒருபோதும் அவர்களுக்கு தடையாக இருந்ததில்லை என்ற செய்தியும் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.